சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வமாக தகவல் கிடைத்த பின்னர் அவரை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது. மிதிகம சூட்டி திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான ஹரக் கட்டாவுடன் இணைந்து போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடும் ஒருவர் என்பது தெரியவந்துள்ளது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி அவர் வெளிநாடு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கைது செய்வதற்காக சர்வதேச போலீஸ் ஊடாக சிவப்பு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். மாத்தறை, வெலிகம மற்றும் மிதிகம பகுதிகளில் அண்மையில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்களுடன் மிதிகம சூட்டி தொடர்புள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரும் நிதி மோசடியில் ஈடுபட்ட 2 சந்தேக நபர்களும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைவார்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FW Woodler தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.